பாவலர் எரிசினக் கொற்றவன் அவர்களின் இத்தனைக்கும் மத்தியிலும் நான் நன்றாக இருக்கின்றேன். பஞ்சம் வைத்த பந்தியில் பசியாறிய என் இளமை காலங்களை உள்ளத்தால் அசைபோட ஒரு காலும் ஆசையில்லை. நரகத்து நெருப்பை சுவைக்க நாவுகள் ஆசைப்படுமா என்ன? பள்ளி தோழிகளையும் நான் பார்க்க விரும்பவில்லை. பாரம் சுமக்கும் எனக்கு இளைப்பாறுதல் தருவதற்கு அவர்கள் இயேசுநாதரா என்ன? கல்லூரி காலங்கள் கூட எனக்கு கலகலப்பாய் அமையவில்லை. கள்ளிச் செடிதனிலே கனகமணி காய்கள் காய்க்குமா என்ன? இப்போதெல்லாம் கண்ணாடி முன்னின்று முகம் பார்த்து கொள்வதில்லை. முப்பத்து மூன்று ஆண்டுகளாய் என் முகம் பார்க்கும் கண்ணாடி முதிர்கன்னி நீ என்று என்னை பழிக்காதா என்ன? முத்தாலம்மனை மறந்து இப்போதெல்லாம் முருகனைத்தான் வணங்குகிறேன். இரண்டாம் தாரம் ஆனாலும் எனக்கென்று ஒரு வாழ்க்கை கிடைக்காதா என்ன? கோழையின் மனைவியாய் வாழ்வதைக் காட்டிலும் வீரனின் விதவையாய் வாழ்வதுதான் சிறப்பென்று வீரத் திருமதிகள் வீட்டுமைகள் உரைப்பார்கள். கட்டி அறுத்தவர்க்கும் வெட்டி முறித்தவர்க்கும் கணவனோடு வாழ்ந்தேன் என்ற கர்வ எண்ணம் இருக்காதா என்ன? என் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பெண் பார்க்கும் படலம்தான் பெரிதாக இருப்பதனால் இதை எடுத்து படிப்பதற்கு ஆள் யாரும் இருப்பாரா என்ன? தாலிவரம் அமைந்தாலும் தாலாட்ட வரம் அமைய வேண்டும். இதையெல்லாம் நினைத்து மனம் கூச்சலிட்டு குமுறாதா என்ன? முற்றிய ஆண்கள் பார்வை என்னை முழுதாய் மேய்கிறதே. முடிவைத்த ஆசையெல்லாம் முகத்தின் மேல் தெரிந்திடுமா என்ன? தலைவனுக்காய் தைத்து வைத்த தலையணைகள் இப்போது தங்க மகன் வரவுக்காய் தவிக்கிறதே, பதில்தான் என்ன? அக்கினி பிரவேசம் செய்ய ஆயத்தம் நான் ஆகிவிட்டேன். எங்கே என் ராமபிரான்? மாதவியை மணமுடிக்க மனதாரச் சம்மதிப்பேன். எங்கே என் கோவலன்? சுந்தரி என்னை நீ சூதில் பயன்படுத்து. எங்கே என் தர்மன்? தானியமாலியைப் போல் தவறாக பேச மாட்டேன். தாலிவரம் கொடுப்பாயா ராவணா? சுந்தரகாண்டத்து சீதை போல் காத்திருந்த என்னை சூர்பனகையாய் மாற்றி மூக்கறுத்து விட்டவர் யார்? சாதகத்தில் கட்டமெல்லாம் கரகாட்டம் ஆடியதோ? காலத்தின் கோலம் வாழ்வை மண் போட்டு மூடியதோ? தாய் தகப்பன் செய்த பாவம் தலையெழுத்தை மாற்றியதோ? தங்கப்பூ மேல் யார் தாரெடுத்து ஊற்றியதோ? வானவியல் பற்றியெல்லாம் வடிவாய் படித்தவர்கள் வஞ்சி எந்தன் வலியினையோ வரிகூட படிக்கவில்லை. போகும் இடமெல்லாம் எல்லோரும் கேட்கிறார்கள், எப்படி இருக்கிறாய்? ஒப்புக்குச் சொல்கிறேன், இத்தனைக்கும் மத்தியிலும் நான் நன்றாக இருக்கின்றேன் என்று.